வணக்கம் என்னுடைய பேர் குமார் நான் இந்த சாமானியன் படத்தினுடைய கதாசிரியர் முதல்ல இங்கே வந்திருக்கிற எல்லா பத்திரிகை நண்பர்களும் சகோதர சகோதரர்களுக்கு என்னுடைய நன்றி வணக்கம் என்னுடைய முதல் படம் இது என் கதையில் உருவாகிறதுக்கு இத்தனை நாளாக நான் வந்து இந்த படத்துடைய எந்த விதமான புரோகிராமுக்கும் வந்து கலந்துக்க கூடாதுங்கிற ஒரு கொள்கையில இருந்தேன் எதனால் அப்படின்னா அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இன்னைக்கு அதில் வந்து அங்கீகாரம் அழிக்கப்படலாம் ஆனால் வந்து அடையாளத்தை அழிக்கக்கூடாது இன்னைக்கு என்னோட அடையாளம் இங்கே அழிக்கப்படுது அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எனக்கு நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை பத்தி நான் அனுபவிச்ச வலியும் வேதனையும் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் அந்த பெயின் இருக்கும் ஒரு லோன் பத்தின ஒரு விஷயம் அதை நான் சொந்தமா அனுபவிச்சு அது வந்து அதுல இருந்து கடந்து வந்து பல அவமானங்கள் என்னோட பொருளாதார நஷ்டமும் கடன் பிரச்சனைனாலேயும் நான் வந்து சில இழப்புகளை வந்தேன் அந்த இழப்பு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்துட்டு இதை ஒரு கதையா மாத்தி மதிசார்கிட்ட நான் சொல்லும்போது வந்து அவருக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு பிடிச்சி இது ஒரு படமாக வளர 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 நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஒரு கதாசிரியராக இது வந்து எல்லாமே வந்து எனக்கு கிடைக்கும் எல்லா ஒரு முதல் அடி வந்து பயங்கரமாக இருக்கு ஏன்னா என்னோடய கதையில் ராமராஜ் சார் ஹீரோ ராஜா சார் மியூசிக் பண்ணுறாங்க சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கதை வளர வளர நான் என்னெல்லாம் பொருளாதார கஷ்டங்களையும் என்னெல்லாம் நான் கடன் பிரச்சினைன்னு பார்த்தோமா அதெல்லாம் ஒரு தயாரிப்பாளராக இவர் பார்த்தாரு இந்த படம் வளர வளர இதுல இருந்து ஒவ்வொன்றா எனக்கு பறி போயிட்டே இருந்தது இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு விஷயங்களா பறி போயிட்டு நான் எதுக்குமே நான் இது வரைக்கும் ரியாக்ட் பண்ணல கதை திரைக்கதை வசனம்ல இருந்து திரைக்கதை போச்சு வசனம் போச்சு கதைன்னு ஒரு ஓரத்தில் அங்கே இருக்கு இன்னைக்கு அதுவும் போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இங்க வந்து நிக்குது இதுல வந்து ஏன் கதைங்கிறாங்க என்னோட இதுங்கிறாங்க ராமராஜன் சார் எப்பே மனுஷன் அப்படிங்கிறது வந்து இண்டஸ்ட்ரியை தவிர்த்து ஒரு மக்கள்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா அவர் ஒரு கதையில நடிக்கிறாரு அப்படின்னு வரும்போது அவர்கிட்ட நான் கதை சொல்லும் போது அந்த கதைக்காக மட்டுமே அவர் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி நான் பண்றேன்ப்பா அப்படின்னு இன்னைக்கு இவ்வளவு பெரிய தடங்கல்கள் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி நான் மதிசார வந்து என்னைக்கு ஒரு தயாரிப்பாளராக பார்க்கல ஒரு சகோதரராக தான் பார்த்துட்டு இருக்கிறேன் பல பிரச்சனைகளை கடந்து இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது பட் ரிலீஸ் ஆகிற டைம்லையும் இது என்னோட கதை இதாவது ஒரு சங்கம் அப்படி இருந்து அதில் எத்தனை அனுபவங்களும் எத்தனை பிரச்சனைகளையும் பார்த்து வந்தவங்க பாக்யராஜ் சாராக இருக்கட்டும் ஆர்கே செல்மணி சாரா இருக்கட்டும் அவருக்கும் எனக்கெல்லாம் தனிப்பட்ட நான் நேற்றுக்கு வந்தவன் ஒரு நாலு வருஷமா நான் இண்டஸ்ட்ரியில் போராடிட்டு இருக்கேன் அவ்வளவுதான் எனக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது எனக்கு எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது ஒரு கதை எழுதினா சரி அது கடைசியாக வந்து படமா வருது இது வரைக்கும் நம்ம எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு நினைத்து இருந்தோம் ஆனால் இது போய் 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 உண்மையான விஷயத்துக்காக அவங்க சப்போர்ட் பண்ணி பாக்கியராஜ் சாராக இருந்தாலும் சரி ஆர் கே செல்வணி சார் இருந்தாலும் சரி ஆர் விதகுமார் சாராக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்க உண்மையான விஷயத்துலேருந்து எல்லா சங்கத்துலேருந்து இது அவங்களுடைய அந்த கதைக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி லெட்ரு வரைக்கும் கொடுத்துட்டாங்க இதில் இந்த லெட்டரில் எல்லா சங்கத்துடைய கையெழுத்தும் இருக்கு இதில் எல்லா சங்கத்துடைய பதில்களும் இருக்குது இதில் இருந்து எல்லாமே இதில் வந்து அந்த அந்த கதைக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சு அது இல்லாமல் இந்த கதையில் நான் வந்து சில கதாபாத்திரங்கள் ராமராஜன் சாருடைய கதாபாத்திரத்துக்கு பேர் வந்து சங்கரநாராயணன் அது என்னோட தாத்தாவுடைய பேர் என் அப்பாவுடைய அப்பாவுடைய பேர் இந்த படத்தில் வர சரஸ்வதி நிலையம் அப்படிங்கிற அந்த ஒரு வீடு வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் வாங்கின வீட்டோட பேர் சரஸ்வதிங்கிறது என்னோட பாட்டியோட பேர் இதுல வரக்கூடிய ஒரு சில கதாபாத்திரங்கள் எல்லாம் வந்துட்டு அதுல ஒரு வினோதம் நடிச்சிருப்பாங்க அதுல என் தம்பி ராஜசேகர் கேரக்டர் தான் வந்து பண்ணிருக்கேன் இப்படி பார்த்து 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 எழுதி அங்கீகாரங்கள் மறுக்கப்பட்டது நிறைய இடத்துல அவமானங்கள் இந்த படத்தால நான் எழுப்புதல் தான் செஞ்சு இருக்கிறேன்னு தவிர நான் எந்த விதமான ஒரு நல்ல விஷயமும் சந்திக்கல சரி ஓகே போ கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே ராமராஜன் சாரை வச்சு ஒரு படமும் ஸ்டார்ட் பண்ணேன் அதையும் சில பேர் நின்றுட்டு அதை தடுத்துட்டாங்க அந்த படமும் வந்துட்டு பாதியிலே நின்றுடுச்சு ஸோ எத்தனை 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 சொல்லி நானும் வெளியிலே வரக்கூடாது இதை பத்தி பேசுறேன்னா இந்த மனுஷன் அவ்வளோ கஷ்டப்படுறாரு இந்த படத்தை ரிலீஸ் பண்றது அவ்வளோ அவ்வளோ போராடுறாங்க இப்போ அந்த போராட்டம் முடிஞ்சு இந்த படம் நல்லபடியாக வரணும் இதுல கடவுள் மேல பாரத்தை போட்டு நானும் பொறுமையா இருந்து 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 பார்த்தேன் இது கடைசியில இப்போ மறுபடியும் ஏதோ ஒரு சில பேரோட சூழ்ச்சினால இது ஏன் கதைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்கிறாரு ஒரு பத்திரிகை சகோதரர்களா நண்பர்களா எனக்கு நான் எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது நான் திரும்பவும் சொல்றேன் எனக்கு சினிமாங்கிறது வந்து எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது நான் ஒரு தான் ஆனா இந்த இடத்துல உங்க முன்னாடி ஒரு விஷயத்த நான் வந்து எல்லாருக்காகவும் இது எனக்காக கிடையாது என்னோட அங்கீகாரங்கள் நிறைய வந்து அழிக்கப்பட்டிருக்கு மறுக்கப்பட்டிருக்கு ஆனா இந்த இடத்துல என்னோட அடையாளத்தை விட்டு கொடுக்க முடியாது இந்த படம் இந்த படத்தினுடைய கதை இந்த சாமானியன் குழந்தையோட உண்மையான தகப்பன் நான் மட்டும்தான் கார்த்திக் குமார்ங்கிற நான் தான் அது ஒரு சகோ சகோதர சகோதரிகளா ஒரு பத்திரிக்கை நண்பர்களா இது வந்து ஒரு சினிமாவுக்கு வரக்கூடிய ஒருத்தனுடைய அடையாளமே அழிஞ்சு போகுதுங்க எத்தனை சொல்லி தாங்க முடியும் நான் எங்க போய் ஃபைட் பண்ண முடியும் எங்க போய் பேச முடியும் நேத்துக்கு இப்போ செலிபிரிட்டி ஷோ போடுது அங்க வந்து நூத்தி நாற்பது பேருக்கு மேல இருந்தாங்க ஒவ்வொரு டைலாகுக்கும் கை தட்டுறாங்க அந்த டைலாக் ஃபுல்லாம அந்த பவுண்ட்ல நம்ம பண்ணது ஒவ்வொரு நாளும் நைட் பன்னெண்டு நாள்ல உட்காந்து நான் எழுதி கிட்ட ஒப்படைச்சேன் ஒவ்வொரு டைலாகுக்கும் கையடிகள் படுது ஒவ்வொரு டைலாகுகளும் வரவேற்கப்படுது ஒவ்வொரு நான் இது வரைக்கும் எந்த ப்ரொமோஷன்லையும் கலந்துக்கல நான் எந்த ஒரு ஆடியோ ஆர்வலான்ஸ்ல கூட எனக்காக சரவண சுப்பியா சார் பேசினார் சரவணசுப்பா சார் வந்துட்டு அவ்வளவு சொன்னாரு இதுல வந்து இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறமா ராஜா சாரும் ராமராஜ் சார் இணைஞ்சிருக்கிறது பல வருஷங்களுக்கு அப்புறமா மதி சார் வந்துட்டு ராமராஜ் சார் கம்பேக் கொண்டு வந்திருக்கு இதெல்லாம் கார்த்திகோட கதையினாலதான் அப்படின்ட்டு இது எதுவுமே வந்து ஒரு பெருமையாவோ இது எதுவுமே நான் இது இதனால எதுவுமே நேடல ஆனா இழக்கிறதும் நிறைய இழந்துட்டேன் ஆனா இந்த இடத்துல என்னோட அடையாளத்தை இழக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை திரும்பவும் சொல்றேன் சாமானியங்கிற குழந்தையோட உண்மையான தகப்பன் கார்த்திகுமார் கார்த்திக் குமார் கார்த்திகுமார் தேங்க்யூ இங்க வந்திருக்க பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு மாலை வணக்கம் இன்னைக்கு ஒரு முக்கியமான தருணத்துல கடைசியா எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு மக்கள் நாயகன் ராமராஜன் சாரோட படத்தை பதினாலு வருஷம் கழிச்சு எட்ஸட்ராமெண்ட் பிக்சர்ஸ் தயாரிச்சு அதை நீங்க பார்க்க போறீங்க சார் எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க நாங்க எல்லாம் ஜட்ஜஸ்ஸு ஜட்ஜஸ் நாங்க வாதங்கள்லாம் பண்ணி ஃபைனலாக ஒரு ஒரு கோர்ட்டோட ஹியரிங்க்கு வெயிட் பண்ற மாதிரி வெயிட் பண்றோம் படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு படத்தை பற்றி நீங்கள் இனிமேல் பார்த்து இது வரைக்கும் வந்த கமெண்ட்ஸு வந்த நியூஸு எல்லாமே இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஸோ நாங்கள் எல்லா படத்துக்கும் இது எங்களோட பன்னெண்டாவது படம் ப்ரொடக்ஷன்ல எட்ஸட்ரால இதில் வந்து நம்ம எவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோன்றது நீங்கள் வந்து பார்ப்பீங்க ஒரு தரமான ஒரு நீங்களும் வாழ்க்கையில் சந்தித்த ஒரு விஷயத்தை இந்த கதை கருவாக எடுத்துருக்குறோம் ரொம்ப எமோஷனலாக இருக்குது நேற்று கூட நடந்த ஒரு செலிப்ரிட்டி ஷோவில் வந்து நூற்றி நாற்பது பேர் பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப மனம் உருகி தான் போனாங்க பட் நீங்கள் தான் பெஸ்ட் ஜட் கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் அட்ஸட்ராக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ சார் ராமராஜன் சாரோட கம் பேக் மூவி இது கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு நெகட்டிவ் இல்லாத ஒரு ரியல் லைஃப்லையும் ரியல் லைஃப்லையும் நல்ல மனிதனாக வாழ்ந்துருக்கு ராமராஜன் சாரை கம் பேக் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு உங்களோட சப்போர்ட் தான் இந்த படத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கம் இந்த இடம் வந்து உங்களுக்கு புதுசு கிடையாது இப்பதான் எனக்கு ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசு வந்துட்டு இருக்கேன் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே பரிச்சயமான முகம் தான் நான் ஆனால் மற்ற படங்களுக்கும் நீங்க பாக்குறதுக்கும் இதுக்கும் என்ன ஒரு சின்ன வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு நான் இங்க சொல்றேன் அப்படின்னா மெயினாக மக்கள் நாயகன் வந்து ஒரு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் திரையில வந்து நீங்க மறுபடியும் பார்க்க போறீங்க அது ஒரு மிகப்பெரிய விஷயம் அது மட்டும் இல்லாம ராஜா சாரோட காம்பினேஷன்ல மக்கள் நாயகன் வந்து பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படின்றது அதுல எனக்கு கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்றது எல்லாமே ஒரு பெரிய பெருமையான விஷயம் ஸோ நீங்க தான் வந்து இதை வந்து அடித்தட்டு மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல நீங்க இருக்கீங்க ஸோ எல்லா உழைப்பையும் எல்லா பேத்தோட உழைப்பும் இப்போ கடைசியில் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒப்படைக்கிற ஒக் ஒப்படைக்கிறோம் நாங்கள் ஸோ நீங்கள் தான் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இந்த படத்துக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறோம் தேங்க்யூ